இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க kayal serial ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷங்கள் ஆகிடுச்சு. சன் டிவியில் நெடுந்தொடராக தற்பொழுது kayal serial தான் இடம் பிடிச்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் எழில் மற்றும் கயல் கதாபாத்திரங்கள் மக்களை கவர்ந்ததுனால இவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கிடைச்சிட்டு வருது. அதனால தான் தொடர்ந்து டிஆர்பி ரேட்டிங்கில் டாப் அஞ்சு இடத்துல வந்துட்டு இருக்கு. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் கயல் மற்றும் மூர்த்தியோட கதாபாத்திரம் அண்ணன் தங்கையோட பாசத்தை காட்டுற விதமாக பார்க்குறவங்களை கவர்ந்திருக்கு. அப்படிப்பட்ட மூர்த்தி கேரக்டர் கடந்த சில வாரங்களா சீரியல்ல காண்பிக்கப்படலை. அதனால மூர்த்தி வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற கேள்வியும் தற்பொழுது எழுந்திருக்கு. அந்த வகையில அது பத்தி கிடைச்ச தகவல் பத்தி தற்பொழுது இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது மூர்த்தி கதாபாத்திரத்துல நடிக்கிறவர் ஐயப்பன். இவர் பல சீரியல்கள்ல நடிச்சிருந்தாலும் கயல் சீரியல்ல மூர்த்தி கேரக்டர் மூலமா பிரபலமாகி இருக்காரு. அப்படிப்பட்ட இவர் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது சில மாதங்களுக்கு முன்னாடி ஷூட்டிங் இடத்துக்கே வந்து இவருடைய மனைவி பிந்தியா பிரச்சனை செஞ்சதுனால சோசியல் மீடியாவில் பலரும் பேசும்படியா அமைஞ்சிருந்தது. இதனால ஷூட்டிங் ஸ்பாட்ல பெரிய கலவரமாகி சர்ச்சையில மூர்த்தி அப்படின்ற ஐயப்பன் பெயர் ரொம்பவே அடிபட்டிருந்தது. இது சம்பந்தமா வெளிவந்த தகவல் என்னன்னா, சன் டிவியை பொறுத்த வரைக்கும் serial நடிக்கிற ஒரு நபர் தனிப்பட்ட காரணங்களுக்காக சர்ச்சையில சிக்கி இருந்தா அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்துட்டு வந்த பிறகுதான் சீரியல்ல தொடர முடியும் அப்படின்றது தான் கண்டிஷன். அதனால ஐயப்பனுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை சரி செஞ்சுட்டு அவர் தொடருவாரு அப்படின்னு குறிப்பிட்டப்பட்டிருந்தது. ஆனா இப்போ வரைக்கும் ஐயப்பனுக்கும் அவரோட மனைவி பிந்தியாவுக்கும் எந்தவித சமரச பேச்சுகளும் ஏற்படாததுனால இன்னும் பிரச்சனை போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் அவரோட நண்பர்கள் வட்டாரத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால சன் டிவி சேனல் இன்னும் கொஞ்ச நாட்கள் மூர்த்திக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ள அவர் வரல அப்படின்னா அவருக்கு பதில் இன்னொருத்தரை கொண்டு வரதா சன் டிவி சேனல் முடிவெடுத்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.